வருஷம் ஆச்சு பாருங்க.
இது கூட 2016 தான். இது 2000 அடித்தது. இது எடுத்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
இங்கே பாருங்க
இது சாப்பிட்டு பாருங்க, இன்னும் ரொம்ப வீரியமாக இருக்கும்.
நேர்களே, இது வந்து 2000ல் இடித்த மூலிகை ஆவாரம் பஞ்சாங்க.
ஆவாரம் பஞ்சங்கம் ஏப்பம் எப்படி வருது பாருங்க.
நேர்களே நல்லா இதை விட இது நல்லா இருக்கு.
ஆமாம், மூலாதார சூட்டில் இருந்து மூளைச்சூட்டிலேருந்து மனிதனுக்கு ஒரு மேக நீரே இருக்காது.
ம் ம்
மேகம் 96 இருக்காது.
ஓ,
96 மேகங்கள் இருக்குது, அத்தனையும் போயிடும்.
ஓகே ஓகே ஓகே,
இப்போ இந்த நீரிழிவு மேகம் சக்கரைன்னு சொல்கிறாங்கல்ல, 21 அத்தனையும் போயிடும். அந்த மருந்தை சொன்னால் பயந்து ஓடிடுவாங்க ஜனங்க. அதை சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அதாவது வங்கம் கெட்டா பங்கமடா, வங்கம் கழிச்ச வங்கம் பழிச்ச தங்கமடான்னு சொல்லுவாங்க. அந்த வங்கத்தை சொன்ன முறையாக பண்ணி இதில் சேர்த்திட்டாலும் இன்னும் கற்பம் வீரியம்.
ஆமாம். ம்
சரி, இப்போ நான் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லித்தரேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யுங்க முறையா அப்படின்னு சொல்லித்தரேன்.
ம்
சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், செய்யுங்க.
கடமைப்பட்டு செய்யுங்க.
இது எல்லோருக்கும் கிட்டாதப்பா வள்ளுவர் சொன்னார், விட்ட குறை தொட்ட குறைனாக்கள் கோடியிலே ஒருவருக்கு தான் இந்த மாதிரி பாகம் தெரியும்னு சொல்கிறாங்க.
ம் ம்
iyarkaiye marundu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் ஐயா அவர்கள் இருக்காங்க. ஐயா அறிமுகமே தேவையில்லை, ஏன்னா அவ்வளோ அழகாக ஒவ்வொரு வீடியோவும் பேசிட்டு வராரு. இப்போ ஐயா கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். ஐயா, எங்கள் வழியில் ஆவாரம் பூ கொடுத்துருக்கீங்க, எதுக்கு அப்படின்னு. இதுக்கு என்ன நீ சொல்கிற அப்படின்னு. நான் சொன்னேன், ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுன்னு ஒரு பழமொழியே இருக்குது அப்படி. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தெரியல அப்படின்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன்னாரு. அதை பற்றி நான் முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம் தாஸ்.
அப்பா, என்னுடைய கையில் ஆவாரம் பூ கொடுத்துருக்கீங்க. நேரில் இதுதான் ஆவாரம் பூ பாருங்க.
ஆமாம்,
நேரில் இதுதான் ஆவாரம் பூ பாருங்க. ஏப்பா ஆவாரம் பூ நான் பார்த்ததே இல்லையா? இதெல்லாம் ஆமாம், இதெல்லாம் நீங்கள் ஜூம், ஆமாம், இதை நீங்கள் ஜூம் பண்ணி காமிக்கிறீங்களா அப்படின்னாலாம் கேட்கலாம்.
தெரியாத மக்களே இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இது என்ன செய்யணும்னு யாருக்கும் தெரியாதே.
ஆனால் ஐயா என்ன சொல், ம்
இப்போ தை மாதம், அதாவது மார்கழி மாதம் முடிவில் 29ஆம் நாள் வந்து காப்பு கட்டுன்னு ஒன்று வரும்.
ஓ ஆ
அது என்ன காப்பு கட்டு? தற்காப்பு கட்டு.
ம்
இது கூட பூலாப்பூவும் வேப்பம் இலையும் இந்த ஆவாரையும் 3 வீட்டுக்கும் ஒவ்வொரு மூலைக்கும் அப்படி வச்சுட்டு போவாங்க.
ம் ம் ம்
காட்டுக்கு, குத்தாரிக்கு, எல்லாத்துக்கும் வைப்பாங்க.
ம்
அது யாருக்கும் தெரியுமா என்னத்துக்குன்னு?
தெரியாது, இதுவரையும் தெரியாது.
விஷ பாம்பு கடித்தாலும் ஒரு சன்னி இழுத்தாலும் இதில் மூணுலேயும் உரி உரி அவத்தியே வாயில் போட்டு மென்று இது பண்ணிவிட்டா உடனே நிவர்த்தி ஆகிடும்.
ம் ம்
அதுக்காக தான் இது வந்து ஊர் பூராதும் கட்டினாங்களே தவிர காப்பு கட்டுங்கிறது ஒரு இதே கிடையாது.
ஓஹோ, இதுலேயும் மருத்துவம் இருக்கு.
ஆமாம், அந்த மருத்துவத்துக்கு சொல்லாமல் சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ஓ ம்
இதோட நாகர்கோவில் மாவட்டத்துக்கு அந்தாண்ட போய் பார்த்தா திருக்குறுங்குடியில் இந்த மாதிரி ஆவாரங்க பூ இதெல்லாம் வச்சு காப்பு கட்டுறது எங்களுக்கு இல்லைங்க, அது என்னன்னு கேட்குறாங்க.
ஆ.
அந்த பக்கம்லாம் அது இல்லை, ஒரு சில ஏரியாவில் இருக்குது. மற்ற தாய்லாந்து நாட்டிலலாம் இது கடைப்பிடிக்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த ஆவாரை பூத்திற்கு சாவாரை கண்டதுண்டான்னு என்ன அர்த்தம்னா, இது ஒரு பெரிய கற்ப மூலிகை ஆச்சா.
ம். எல்லாம் கற்ப மூலிகை கற்ப மூலிகை தான் சொல்கிறாங்க. இது எப்படி கற்ப மூலிகை?
ஆமாம், இது எப்படி பண்ணுறதுங்கிறது கேள்வி கேட்குறீங்க, நான் சொல்கிறேன்.
ஆமாம். ம்.
இதில் ஆவாரம் பஞ்சாங்கன்னு இருக்குது, 5 வேறு இப்போ காமிக்கலை, ஒடிச்சிட்டு வந்தது.
ம். ம். ஆ.
வேறு ஒன்று எடுத்துக்கணும்.
ஆ.
இந்த குச்சி ஒன்று எடுத்துக்கிறோமா, 2.
ம். ம்.
இந்த இலை ஒன்று எடுத்துக்கிறோம், 3.
ஆ.
பூ ஒன்று எடுத்துக்கிறோம், 4.
ம்.
இந்த காய் எடுத்துக்கிட்டால் 5 ஆச்சா.
ம்.
இது 5 தனித்தனியாக பிரிக்கணும்.
தனித்தனியாக பிரிக்கணும்.
தனித்தனியாக பிரித்து காலையில் அது வந்து அதான் முன்ன சொன்னேன் இல்லையா, ஏன் சாபம் வந்துச்சு மூலிகைக்கு சொல்லிட்டேன்.
ஆமாம், சொல்லிட்டீங்க அது. ம்.
அந்த ஏம நேமத்தைப்படி பூமி பூஜையை போட்டு அந்த நிவர்த்தி பண்ணி சாபத்தை நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி அமாவாசை நாளைக்கு தான் இதை எடுக்கணும்.
ம். ம்.
அமாவாசை நாளைக்கு அப்படின்னா இன்னைக்கு நைட்டு எல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சிடணும்.
ம்.
வேரெல்லாம் நல்லா நோண்டி எடுக்கிற மாதிரி தண்ணியை ஊற்றி நோண்டி வச்சிடணும். காப்பு கட்டி உயிர் கொடுத்து சூரிய உதயத்துக்கு முன்பு பிரம்ம முகூர்த்தத்தில் நோண்டி எடுக்கணும்.
ம். ம்.
எடுத்து கொண்டு வந்து பிரித்து பூரா தனித்தனியாக இடித்து இந்த மாதிரி உரலில் போட்டு இடித்து ஒரு ஸ்பேன் 2 வச்சு, அதாவது வந்து இந்த டேபிள் பேனு அதை வச்சு ஒரு வெள்ளை வேட்டி விரித்து போட்டு அதில் அப்படியே உணர்த்தணும்.
ம். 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 ம்.
உணர்த்தி விட்டு ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருத்தர் ஒருத்தர் எடுத்து எடுத்து இப்படி தொலை விடணும், திருப்பி எடுத்து போட்டு இடிக்கணும். இப்படியே பண்ணும்போது 7வது முறையெல்லாம் இது மாதிரி பவுட்ரு
நேரிலே இது மாதிரி பவுடராக வந்துடும்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க,
சாயந்தரம் 6 மணிக்கு, காலையில் 6 மணிக்கு எடுத்தால் சாயந்தரம் 6 மணிக்கு இப்படி பவுடராக பாட்டிலுக்கு போயிடும்.
இது மாதிரி பவுடராக வந்துடும்ன்றாரு.
இது வந்து 2016 இடித்தது.
இது 2016 இடித்த மூலிகை பவுட்ரு. இது வரைக்கும் இதே பொடி, இது பஞ்சாங்க, இது வரைக்கும் கெட்டு போகல.
இதே படி தான் பஞ்சாங்கம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குது?
நல்லா நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
அதான் சாப்பிட்டு பார்த்தோம்ல, இங்கே பாருங்க
காலையில் அடிச்ச மாதிரி இருக்கும் சுவை, மாறல. இது பாருங்க 2000 அடித்தது.
நேர்களே, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த துவர்ப்பு சுவையும் அதே மாதிரி இந்த ஆவாரம் பூவுடைய டேஸ்ட்டும் அந்த குச்சி டேஸ்ட்டு எல்லாம் கலந்து அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது. ஆனால் இதில் பூச்சி இல்லை, இந்த மருந்து கெட்டு போல அப்படியே இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்க.
இது கூட 2016 தான். இது 2000 அடித்தது. இதை எடுத்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
இங்கே பாருங்க
இதை சாப்பிட்டு பாருங்க, இன்னும் ரொம்ப வீரியமாக இருக்கும்.
நேர்களே, இது வந்து 2000 இடித்த மூலிகை ஆவாரம் பஞ்சாங்கம்.
ஆவாரம் பஞ்சாங்கம்
இது 2000 இடித்து ஆவாரம் பஞ்சாங்கம். இப்போ இதையும் சாப்பிட்டு பார்க்குறேன்.
கெட்டு போகலை, ஒரு பூச்சி கூட பிடிக்கல, எதுவும் இல்லை. ஒரு பூஞ்சாங்கட்டில் ஏப்பம் எப்படி வருது பாருங்க.
நல்லா இதை விட இது நல்லா இருக்கு.
ஆமாம், அது 2000ல் இடிச்சது நல்லா இருக்குது. அந்த 2016 இடிச்சது கொஞ்சம் விட்டு போயிருக்குது.
ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் சித்த மருத்துவ முறையில சித்த வைத்தியர்களோ பாரம்பரிய வைத்தியர்களோ சித்த மருத்துவர்களோ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னாப்பா, நானே கூட சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, ஒரு மூலிகை தயாரிக்கிறோம் அப்படின்னா அதனுடைய ஆயுட்காலம் எக்ஸ்பைரி டேட்டு ஒரு 6 மாசம், அதிகபட்சம் 1 வருஷம் அப்படின்னு சொல்லலாம், 3 மாசம் தான் அப்படின்னு சொல்லலாம்
இது இது மனிதனுடைய உயிர் உள்ள வரைக்கும் நீடிக்கும்.
நீரிக்கும்.
சித்தரங்க சொன்னது 700 வருஷம் ஆயுள் காலம் கொடுத்துருக்குறாங்க.
நான் ஆயுட்காலமே இல்லைன்னா ஆனால் 700 வருஷம் கொடுத்துருக்காங்களாம். அப்போ பார்த்துக்கோங்க, அப்போ ஒவ்வொரு மருந்துகளும் எவ்வளோ தரம் உயர்ந்ததா இருக்கும், வேலை அற்புதமாக செய்யணும். இப்போ சொல்லுங்க, ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டு பழமொழி விளக்கம் சொல்றாரா?
அதுக்கு அந்த பழமொழிக்கு விளக்கம் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த மாதிரி சூர்ணத்தை எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு மண் சட்டியில் இதை பாதி அடுக்கி செவ்வாழை பழம் இருக்குல்ல, அந்த செவ்வாழை பழத்தை அப்படியே தோலோட உள்ளே வச்சு இதையும் போட்டு பூமி படம் 6 மாதம் வச்சு எடுத்தீங்கன்னா 6 மாதம் வச்சு எடுக்கும்போது பழம் காயாக மாறிடும்.
ம் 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 6 மாசம். ஓ, அந்த பழம் காயை மாறிடும்.
காயாக மாறிடும். அந்த பழம் காயாக மாறினதை அதை அப்படியே சாப்பிடக்கூடாது. அதை வந்து சுற்றி, அதாவது சுத்த சலம் இருக்குது கேளுங்கடி, அதையும் சுற்றி இருப்பது பாருங்கடின்னு சொல்லிக்கிறாங்கல்ல, அது மாதிரி சுத்தின்னு ஒன்று இருக்குது.
ம்
அதை செஞ்சு அதை சுண்ணம் பண்ணி அதை, அதாவது திணை அளவு நெய் நெய் வெண்ணெய், நெய் வெண்ணெய் பால், இது மூணுலேயும் எதோ ஒன்றில் எடுத்துக்கிட்டு வந்தால் திணை அளவு எடுத்துக்கிட்டு வந்தால் ஒரு மண்டலத்தில் சட்டை தள்ளும்னு இப்போ எழுதியிருக்காங்க.
திருப்பி சொல்லுங்கப்பா. அந்த எந்த அளவு? திணை அளவு. Okay okay.
உடலில் சட்டை தள்ளும், கற்ப மூலிகைக்கு இதுவே அடையாளம்.
ம் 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 சரிப்பா, மாறுன்னு எழுதியிருக்கேன்.
நரைத்திரை மாறும் அப்படின்னு எழுதியிருக்காங்க.
சரிங்க,
இதே மாதிரி தான் வேம்புலையும், அதாவது 400 வருஷத்தை தாண்டி இருக்கக்கூடிய வேம்பு மரத்துலையும் இதே முறை தான்.
முறைதான்.
இதே 5 பஞ்ச இதையும் சேர்த்து இது மாதிரி பண்ணால் அதுலேயும் இது மாதிரி வருது.
ம்
இப்போ நான் முயற்சி பண்ணியிருக்கிறேன் அதுக்கு.
ஓஹோ.
அதாவது 800 வருஷம் உள்ள வேப்ப மரம் பார்த்து வச்சுருக்கிறேன், அதை எடுத்து அதையும் செய்ய போகிறேன்.
ம் செய்கிறீங்க, வாழ்த்துக்கள்ப்பா.
ஆமாம்,
இப்போ இதை சாப்பிட்றதுனால மனிதர்களுடைய உடல்ல என்னென்ன பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும்?
அதாவது மூலாதார சூட்டிலேருந்து மூளைச்சூட்டிலேருந்து மனிதனுக்கு ஒரு மேக நீரே இருக்காது.
ம் ம்
மேகம் 96 இருக்காது.
ஓ,
96 மேகங்கள் இருக்குது, அத்தனையும் போயிடும்.
Okay okay okay.
இப்போ இந்த நீரிழிவு மேகம் சக்கரைன்னு சொல்கிறாங்கல்ல, 21 அத்தனையும் போயிடும்.
மேகம் அப்படின்னாக்க இந்த தாம்பத்தியத்தினால் ஏற்படக்கூடிய அந்த
ஆமாம், அதாவது வெள்ளை முத்தனா வெட்ட, வெட்டை முத்தனா கட்டை.
கட்டை அது.
அதில் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன் கேளுங்க. இது நல்லா பார்த்துங்க. 4448 முன்னாங்கு 12 8
ஆ 12
20.
ஆ.
20ல் சைபர் தள்ளிவிட்டா 2.
2.
ஒன்று ஆணு, ஒன்று பெண்ணு, ஒன்று வெள்ளை, ஒன்று வெட்டை, ஒன்று பூமி, ஒன்று ஆகாயம்.
ம். ம். ஓ. ம்.
விண் என்பது ஆணை சேரும், மண் என்பது பெண்ணை சேரும்.
ம். ம்.
வெள்ளை முத்தனா வெட்டையடா, வெட்டை முத்தனா கட்டையடான்னு சொல்கிறாங்க.
ஆ.
அத்தனையும் இது எடுக்கும்
இந்த மருந்து.
இந்த மருந்து.
வாவ். இப்போ
இது கூட இன்னும் உடம்பு நல்லா இருக்கணும்னா, இது அந்த மருந்தை சொன்னால் பயந்து ஓடிடுவாங்க ஜனங்க, அதை சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அதாவது வங்கங்கட்டா பங்கமடா, வங்கம் கழிச்ச வங்கம் பழிச்ச தங்கமடான்னு சொல்லுவாங்க. அந்த வங்கத்தை சொன்ன முறையாக பண்ணி இதில் சேர்த்திட்டாலும் இன்னும் கற்பம் வீரியம்.
ஆமா. ம். அது தரிசால தாங்க மாறணும்.
ஆமாம். அதை விட இன்னொன்று என்னன்னா, இந்த அப்ரேகன்னு சொல்லுவாங்க.
ம்.
பொண்ணு அப்ரேக்கு,
ம்.
கிருஷ்ண அப்ரேக்கு, ஓம வரணும், இப்படின்னு நிறைய ரகம் இருக்குது.
ம். ம்.
வெள்ளை, காக்க பொண்ணு இப்படிலாம் இருக்குதுல்ல.
ம். ம்.
அந்த வந்து முறையோட செஞ்சு செந்தூரத்தை பண்ணி அந்த செந்தூரத்தை இதில் வந்து அரிசியோட வச்சு வச்சு இதில் ஒரு செடிக்க இவ்வளவு அந்த அந்த செந்தூரம் இருந்து இன்னும் செய்யலை, செஞ்சிட்டு இருக்குது.
ம். ம்.
அதை இவ்வளோ வந்துச்சுன்னா வச்சு சாப்பிட்டா சுத்தமான கற்பம்.
ம்.
இந்த வியாதி அத்தனை ஓடி போயிடும், கற்பமாக மாறும்.
மாறும்.
இது மாதிரி வந்து அந்த அது இதுதான் கற்பங்கிறதுக்கு இதுதான் அடையாளம்.
ம்.
சரிங்களா? வேற என்ன டவுட்டு?
சரிப்பா. இப்போ இந்த 21 வகையான மதுமேகத்துக்கும் இது எப்படி பயன்படுத்தும் போது அது நல்ல பலனை கொடுக்கும்?
அதுதான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. அந்த பையன் எடுத்து வரட்டும்.
ஆ.
அந்த செந்தூரம் இது கூட வரணும்.
ம்.
அந்த செந்தூரம் அப்பிரேக செந்தூரம் எதுவானாலும் சரி, அந்த அப்பிரேக செந்தூரத்தை முறையாக முடித்து அதுவும் இதுவும் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஒரு மண்டலத்தில் கடலே போய் புக்குங்கிறார்.
ம். இதில் எடுத்துக்கலாம். ஆ. ம். கடல்லே போய் பொக்கும்.
கடலே போய் புக்கும்டா அப்படிங்கிறார்.
ம். ம். அது போல கடல்லே போய் பொக்குன்னா கடல்லே போய் விழும்.
இந்த நோய் பூரா கடலுக்கே போயிருமா?
கடலுக்கே போயிடும்.
அப்போ கரைஞ்சி தானே போகும், கரைஞ்சி போயிருன்னு அர்த்தம்.
ஆமாம், காணாம போயிடும்.
ஆமாம், அது பரிபாச கடலே போய் புக்கும்னா கரைஞ்சி போய் தனியாக போயிருன்னு அர்த்தம்.
ஓ ஓ.
அப்போ அத்தனையும் மலை வழியாக தான், மலை சலம் வழியாக போகும்னு அர்த்தம்.
ம்.
மலம் சலம் இது ரெண்டில் தான் வெளியே வரும்.
ம்.
அல்லது வேர்வை, இது மூணு வழியாக தான் வெளியே வரும்.
ம். ம்.
இல்லைன்னா நோய் எங்கேயும் தனியாக இருக்காது.
இதுதான் அப்ரேக் செந்துரம். இப்போதான்
அப்புறம் நவநீதத்தை ஒரு புடமே போட்டு வச்சிருக்கிறேன், இன்னும் முடியல.
இன்னும் முடியல. ஆ.
இது 10 புடம் போட்டோம்னா அருண நேரம் வரும்.
ஆ.
சூரிய அருணம் என்பது சாயந்தரம் மாலையில் தக தகன்னு வருது இல்லை, சிவப்பு நிறம், அந்த நிறம் வரும்.
ஆமாம், சிவப்பு நிறமா. ம்.
இதில் வந்துட்டு பாருங்க, ஒரு இதே இருக்காது,
ம்.
ஒட்டா தழுக்கு இருக்காது இப்பயே.
ஆமாம்.
இது வந்து அப்படியாக நவநீதம், அதை ஒரு புடம் போட்டு வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
இதை 10 புடம் போட்டோம்னா அற்புதம் முடிஞ்சிடும்.
ம்.
இதுக்கு இந்த மருந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியாது.
ம்.
1000 புடம் வச்சா தான் முடியும்பாங்க.
ம்.
நான் குரு முகாந்திரமாக முடிச்சிருக்கிறேன்.
ம்.
இது 10 புறத்தில் ஈஸியான மருந்தாயிடும். இதுக்கு டெஸ்ட்டு ஒரு அண்டா பாத்திரம், பெரிய பாத்திரமாக இருக்குன்னு வைங்களே, அப்படியே நம்ம சலடையாட்டம் ஓட்டை போட்டு நிறைய தண்ணி ஊற்றி தூக்கணும், என்ன பண்ணும் போகும்.
ம். கீழே சையன்னு போகும்.
அந்த போயிட்டு இருக்கிற நேரத்தில் 2 பேர் தூக்கி பிடிச்சிக்கணும். ஒரு ஆள் இந்த மருந்து ஒரு அரிசியடை எடுத்து அந்த இதுக்குள்ளே போய் வச்சுட்டா அப்படியே குபுக்குன்னு ஏடாகி அப்படி கப்புன்னு நிற்கும்.
ம்.
ஒழுவுற தண்ணி அப்படி நிற்கும்.
அடேங்கப்பா. ஆ
அப்போ மனித துவாரத்தில் மனிதனுடைய இடத்துல எந்த இடத்துல ஓட்டம் இருந்தாலும் அது அடைப்படும் அப்படின்னு விளக்கம்.
ஆ ஆ விளக்கம். ம் ம் ம்.
விளக்கம். இதையும் இதையும் சேர்த்திக்கணும்.
ஓ, பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா 700 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத ஒரு அற்புதமான மூலிகை, சாதாரண மூலிகை சூர்ணம், ஆவாரை பஞ்சாங்கம், இதோட அப்ரக்கு இது சேர்த்தும் போது அனைத்து வகையான சக்கரை நோய்களுக்கும் ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு
மூலிகை சூரணம், சாதாரண மூலிகை சூரணம். ஆமாம், பேசுறது எத்தனையோ பேர் பேசலாம், ஆனால் நுணுக்கங்கள் தெரியாது.
தெரியாது,
தெரியாத வந்து அவங்களும் பாவம் தெரியாதான் பேசுகிறாங்க. அவங்களுக்கு தப்பாக நான் எடுத்துக்கல, தப்பாகவும் குறை சொல்லலை.
எடுத்துக்கல. ம்
அதை நான் என்ன சொல்கிறேன்னா, செய்வனே தெரிந்துச்சுன்னு நல்ல நகர நன்னூலை கட்டுணர்ந்த பெரியோர்களை நாடி அவங்களை குருவாக ஏற்று ஓர் உயிர் ஈரு உடலான குருசி சீராக மாறி அதை சொல்லி 12 வருஷம் குருவக்காரனாக எழுதியிருக்கிறாங்க.
ம் ம்
யார் சித்தருங்க?
ம் ம் ம்
12 வருஷம் குருவைக்காரு, அப்போ உனக்கு எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க விலங்குன்னு எழுதியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் கலியுகத்தில் அப்படி யாரும் வரமாட்டாங்க. அப்படி இருந்தாலும் சரி, இப்போ நான் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லித்தரேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யுங்க முறையா அப்படின்னு சொல்லித்தரேன்.
ம் ம்.
சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், செய்யுங்க.
கடமைப்பட்டிருக்கீங்க, செய்யுங்க.
இது எல்லோருக்கும் கிட்டாதப்பா வள்ளுவர் சொன்னார், விட்ட குறை தொட்ட குறைனாக்கள் கோடியிலே ஒருவருக்கு தான் இந்த மாதிரி பாகம் தெரியும்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
நான் சொல்லல, சித்தருங்க சொல்கிறாங்க.
ஓகே ஓகே, உண்மைதான்ப்பா.
சரிங்களா? வேற என்ன கேட்குறீங்க சந்தேகம்?
இதுவே பெரிய தகவலாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
இன்னும் வரப்போகிற வீடியோக்கள்லாம் என்ன மக்களே, இன்னும் வரப்போகிற வீடியோக்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய நோய்களுக்கு எளிமையான மூலிகை மருத்துவம் நிறைய சொல்ல போகிறாரு. அதனால் இவருடைய வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல்
தட்டுங்கள் திறக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் அள்ளி கொடுக்கப்படும்.
அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், இந்த
ஓகே, சூப்பர், அருமை. என்ன நேயர்களே, இப்படிப்பட்ட மருத்துவ தகவலை தெரிஞ்சுக்கொள்ள ஐயாவுடைய அந்த வீடியோவை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இவருடைய வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்தீங்கன்னா இவருடைய வீடியோ ஒரு 50 வீடியோ 100 வீடியோ பார்க்குறதுக்குள்ளே நீங்களும் ஒரு மருத்துவர் ஆயிடுவீங்கன்றதுல எந்த வகையான மாற்றமும் கிடையாது.
குடும்பத்துக்கு ஒரு வைத்தியராக வந்தே திருன்னு என்னுடைய கட்டளை.
ஆ
அகத்தியர் சொல்லிக்கிறாரு. அடே, நான் இந்த கொரோனா போது யாரும் வைத்தியம் செய்யறதுக்கு மறுக்கிறாங்களே சாமின்னு கேட்கும்போது, டேய் நீ கவலைப்படாத, குடும்பத்துக்கு ஒரு வைத்தியர் உற்பத்தி ஆவாங்க, இது பிடியா சத்தியன்னு பண்ணி கொடுத்துருக்காரு.
ஓ
அதனால தான் நான் வெறித்தனத்தோட எல்லாத்தையும் நல்லா நம்மளாம் கூவி கூவி கூப்பிட்டு அழைச்சி சொல்லித்தரேன். கற்றுக்கிட்டு போங்க.
வந்து கற்றுக்கும் போங்க, கற்றுன்னு போங்க. இன்றைக்கி இது மாதிரி யார் இருக்காங்க? பக்கத்தில் நம்ம வீட்டில் சாப்பாடு இல்லைனா பக்கத்தில் இருக்கிற சாப்பாடு இருந்துச்சுனாக்க நம்ம கொண்டாந்து கொடுப்பாங்களா? யோசனை பண்ணி பாருங்க. சும்மா இருந்தால் யார் 10 ரூபாய் கொடுப்பாங்க? யோசனை பண்ணி பாருங்க. வந்து சும்மா கற்றுட்டு போங்கன்னு சொல்கிறாரு.
ஏன்னா இந்த வைத்தியம் அழிஞ்சு போயிடக்கூடாது, எல்லாம் புறக்கணிக்க கூடாது, நாம நாசம் வெளிப்படுத்தலான்னு தான் ஒவ்வொரு மொழியும் வெளியே விட்டுட்டு இருக்கிறேன், ஒவ்வொரு மருந்தையும் வெளியே விட்டுட்டு இருக்கிறேன்.
சூப்பர். நேயர்களே, இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு தகவலை சொல்ல போகிறேன். ஐயா அனுமதிச்சார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாசத்துல ஒரு கிளாஸோ இல்லை 2 கிளாஸோ பார்த்தீங்கன்னாக்க சித்த வைத்தியர்களுக்கு, பாரம்பரிய வைத்தியர்களுக்கு, அதே மாதிரி ஆர்வமுள்ள அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இலவசமாக இந்த மருத்துவத்தை சொல்லிக் கொடுக்கலாம்னு எனக்கும் ஒரு ஆசை இருக்குது. வரப்போகிற வீடியோவில் அதுக்கான நாள், அதுக்கான நேரம் ஐயா சொல்லும் பட்சத்தில் நிச்சயமாக அதை நிறைவேறும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம்ப்பா.